சற்றுமுன் Annamalai கொடுத்த சபதம், மொத்த திராவிட கும்பலுக்கும் ஆப்பு தயாரானது. kallakuruchi கள்ளச்சாராய சம்பவத்தில் இருபதை அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai ஆளுநர் கவர்னரை சந்தித்து இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி புகார் கொடுத்திருந்தார். அப்போது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி Annamalai மீது அவதூறாக பேசியிருந்தார். அதாவது kallakuruchi கள்ளச்சாராய விவகாரத்தில் Annamalaiக்கு தொடர்பு உண்டு, அதனை மறைக்கவே சிபிஐ விசாரணை கோருகிறார் என கூறியிருந்தார். அதேபோன்று ஆர் எஸ் பாரதி சமீபத்தில் பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என கூறியிருந்தது சர்ச்சையானது. தொடர்ந்து தரம் தாழ்ந்து பேசி வருகிறார் ஆர் எஸ் பாரதி. இந்த கள்ளச்சாராய விவகாரம் சர்ச்சையான நிலையில் Annamalai திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்த கருத்துக்கு எதிராக ஒரு கோடி மானநஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்திருந்தார். சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று வழக்கு தொடர்ந்திருந்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த Annamalai, ஆர் எஸ் பாரதியிடம் பெறப்படும் தொகை kallakuruchiயில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும், முன்னதாக என்னை சின்ன பையன் என்று பேசியிருந்தார். அந்த சின்ன பையன் தொடுத்துள்ள வழக்கு என்பது திராவிட கும்பலுக்கும் ஆர் எஸ் பாரதிக்கும் என்ன ஆகும் என்பதை பாருங்கள் என கூறினார். ஆர் எஸ் பாரதியை யாரும் கேள்வி கேட்காததால் தான் இதுபோன்று அவர் பேசுகிறார். திராவிட கும்பலுக்கே இனி ஆட்டம் இருக்கு என பேசியது அரசியலில் பரபரப்பும். இந்த வழக்கை வாதாடுவது மூத்த வழக்கறிஞர் பால் கனகராஜ் உள்ளிட்டோர் வாதாட உள்ளனர் என தெரிவித்துள்ளார். Annamalaiயின் இந்த பேச்சு என்பது திராவிட கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜி போன்று ஆர் எஸ் பாரதிக்கும் நெருக்கடி ஏற்படும் என கூறுகின்றனர்.
ஆர் எஸ் பாரதி என்னை பத்தி என்ன சொன்னாருன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சின்ன பையன் அப்படின்னாரு. அவர் வந்து யார் யாரையோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அவர் கையில வந்து ஜாதக ரேகை பக்காவா இருக்கு அது இதுனாரு. இந்த முறை பாத்திரலானே இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர் எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்யறான்னு பாத்திரலாம். இதே சின்ன பையன் ஆர் எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கண்ணா. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இதை லாஜிக்கல் இதுக்கு எடுத்துட்டு போறோம். ஆர் எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. We will take it to the logical end. ஏன்னா இது இது பண்ணாதனாலதான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போறனாலதான் பிஏ படிச்சவங்க நாயி, யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்தியாவிலேயே அது முதன் முதலா இருக்கும். நான் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மானநஷ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மானநஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான்னு ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும். இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வணங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர் தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்க இதை பார்த்துக்குவாங்க. We will take it to the logical conclusion.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.